குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சட்டமன்றத்துல வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது ஆஹ் ஊர்ல கல்யாணம்னா மார்புல சந்தனம், அந்த மாதிரி கூட்டணிக்காக எடப்பாடி வந்து ஆள் தேடி கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. முதல்ல இருந்தே இந்த கரூர் சம்பவத்துல வந்து பாஜகவும் அதிமுகவும் வந்து அரசின் மீதான குற்றச்சாட்டுகளை வந்து தொடர்ச்சியா வச்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி அதிமுக வந்து விஜய கூட்டணிக்கு அழைக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? முதலமைச்சரினுடைய இந்த குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சர் குற்றச்சாட்டு உண்மைதான். ஏன்னா முதல் முதல்ல சதி கோட்பாடு சொன்னது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர் கரூர் சம்பவத்துக்கு போன உடனே பாடியெல்லாம் அவசர அவசரமா பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தை சொன்னார். இதன் பின்னாடி சதி இருக்குங்கிற அவர் கருத்தை அவர் சொன்னார். அதுக்கு இன்னும் சொல்ல போனா விஜய் தரப்பே அதுக்கு பிறகுதான் சதி கோட்பாடை கையில எடுத்துச்சு. இங்க மதுரையில போடும்போது பெட்டிஷன் போடும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் சதியே நடக்கல, இது வெறும் ஆக்சிடென்ட் தான் சொன்னாங்க. மதுரை பெட்டிஷனுக்கும் சுப்ரீம் கோர்ட் பெட்டிஷனுக்கும் வித்தியாசம் இருந்ததுங்க. அதை கூட நம்ம சரியா பாயிண்ட் அவுட் பண்ணல, தெளிவாவே சொல்லுச்சு. அதனாலதானே மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து தள்ளுபடி பண்ணுச்சு. வெறும் ஆக்சிடென்ட் தாங்க, இதுக்கு எப்படிங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் பொறுப்பாக முடியுங்கிற கேள்வி தானே கேட்டாங்க மதுரையில. அப்போ மதுரையில ஆக்சிடென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போனோம்னா ஆக்சிடென்ட் எப்படி மாறுது? அப்ப அது வந்து டெல்லி தானே. அப்ப எங்க சதி உருவாயிருக்கு? சென் மதுரையில வேற ஒண்ணு பேசுறாங்க, டெல்லியில வேற ஒண்ணு பேசுறாங்க. அப்ப எங்க சதி உருவாயிருக்கு? நடுவுல வந்து ஆதவ் வந்து தனி விமானத்துல பறந்து போயிருக்காரு. அப்ப எங்க சதி உருவாகுது? அதிமுக சதி கோட்பாடை உருவாக்கியது, பிஜேபி அதை ஃபாலோ பண்ணுச்சு. நோக்கம் வந்து தவெகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு. ஆனா அது வந்து நிறைவேறாதுங்கிறது தான் என் பார்வை.
இல்ல, அதுக்கான காரணம் என்ன சார்?
என்ன காரணம்? நாங்க சினிமா ஸ்டார் மைண்ட் செட்ல எல்லாரும் நம்மளை வந்து மேல விழுந்து புடுங்குறாங்க. ஒரு ஸ்டாருங்க, சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு. வரிசையா அவருக்கு வந்து ஏராளமான தயாரிப்பாளர்கள் வந்து எங்க படத்துல நடிக்கணும் எங்க படத்துல நடிக்கணும்னு கால் ஷீட் கேட்கறாங்கன்னா அவர் ரேட்டை ஒசத்துவாரா ஒசத்த மாட்டாரா? கூட்டுவார்ல.
ஆமா.
அப்ப வந்து அவரோட நிஜமான சம்பளம் ஐம்பது லட்சம் அப்படின்னா அஞ்சு கோடி, ஐம்பது கோடி, ஐநூறு கோடின்னு ஏதோ ஒரு அஸ்ட்ரானமிக்கலா ஒரு ஃபிகர் கேட்பாரு. அது ஒர்க் அவுட் ஆகாம ஃபெயிலியரும் ஆவார். அப்ப விஜய்கிட்ட எல்லாருமா போய் நெருக்குனீங்கன்னா ரைட்டுங்க, நான் உங்க கூட்டணிக்கு வரேன், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எங்க கட்சிக்கு நூத்தம்பது சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு தானே டிமாண்ட் பண்ணுவாரு. அதை கூட டிமாண்ட் பண்ணலைன்னா அவர் இவ்வளவு நாளும் பெரிய உச்ச நட்சத்திரம் ஆனதுக்கு மரியாதை இல்லைன்னு ஆயிருங்க.
சரி, இன்னைக்கு உயர்ந்தபட்ச நட்சத்திரம் சினிமாங்கிறதே இதை விட ஒரு மோசமான சூழல்ல சுழியில இருக்கிற விஷயங்க. பயன்படுத்துதல் மட்டும்தான் சினிமாவோட தாரகம் வந்துடும். விஜய் பயன்படுத்த தான் பார்ப்பாரு. அவருக்கு ஒரு மவுஸ் இருக்கு. மவுஸ் இருக்கும்போது அந்த ஊர்ல கல்யாணம் மாறல சந்தன கதை தான். ஆட்டோமேட்டிக்காவே வந்து எனக்கு இவ்வளவு சீட்டு வேணுங்க, நான் தான் முதலமைச்சர், வேணா உங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு மந்திரி பதவி தரேன், என்னோட மந்திரி சபையில எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சராக இருந்துட்டு போட்டோம், நயினார் நாகேந்திரன் துணை முதலமைச்சரா, இப்படியான விஷயத்தை சொன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த இடத்துல அசிங்கப்படுறாங்க. அதிமுக பெரிய கட்சிங்க, சின்ன இருக்கு, ரெட்டையில சின்ன இருக்கு, கமிட்டட் கேடர் இருக்காங்க. அவங்க போய் விஜய்க்கு வந்து ஏங்க வேண்டிய அவசியமே இல்லையே. சரி, விஜய் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார், கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, பெரிய கூட்டம் வந்திருக்கு, நம்மளே பார்த்தோம்ல அந்த கூட்டத்தை, நம்மளும் பேசியிருக்கிறோம். இங்க இல்லை, கரூர்ல இல்லை, எல்லா ஊர்லயும் கூட்டம் இருந்துச்சு. இளைஞர்கள் கமிட்டடா தெரியுறாங்க பாக்குறதுக்கு, அவங்களோட பேட்டிகள் எல்லாத்துலயும். அப்ப விஜய் வந்து நம்ம சுத்தி ஒரு பெரிய அரசியல் இயங்குது, அரசியல் உலகம் இயங்குது, நம்ம தான் ராஜா அப்படிதான் நினைப்பாரு. அப்ப அவர் ஏன் எடப்பாடி பழனிசாமியோட சேர்றாரு? இங்க பிஜேபிக்கு இங்க எதிர்ப்பு இருக்கு, அப்ப ஏன் பிஜேபியோட போய் சேர்றாரு? அப்ப ஏன் விஜய் வந்து இப்ப சைலண்டா இருக்காரு? அதுதான் அவரோட சினிமாத்தனம். சைலண்டா இருக்கிறது மூலமா இவங்க வலிந்து வலிந்து போய் சொல்ல போறாங்க. நாளைக்கு பிப்ரவரி மாசமோ இல்லைன்னா மார்ச் மாசமோ எனக்கு இத்தனை சீட்டு வேணும் அத்தனை சீட்டு வேணும்னு கேட்ட உடனே அது அவுட் ஆக போகுது. திமுக த தர்ம சங்கடத்துல இருக்கு. எப்படின்னா இதுக்கு பதிலும் சொல்லணும். முதல்ல அவங்க இக்னோர் பண்ணி தான் வந்தாங்க விஜய. அப்புறம் பிரச்சனைகள் வர வர பதில் சொல்லாம விட்டாலும் தொல்லை. ஸோ பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம். சட்டமன்றத்துல இல்லாத ஒரு கட்சிங்க, அந்த கட்சி நடத்தின அர தேர்தல் பரப்புரை கூட்டத்தை பத்தி சட்டமன்றத்துல பேச வேண்டிய நிலைமை வந்துருச்சு பாத்தீங்களா? விஜய் பேர முதலமைச்சர் உச்சரிக்கல, ஆனா ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி தவெக தரப்பு ஒண்ணு தவெகவை எதிர்த்து இல்ல தவெகவை ஆதரித்து கருத்து கூற வேண்டிய நிலைமைக்கு சட்டமன்றத்துல வந்துட்டாங்க. எதிர்க்கிறது ஆளுங்கட்சிங்க, அதை விட்டுருவோம். ஆதரிப்பதாக தெரிவது எதிர்கட்சி இல்லையா? அது முக்கியமான எதிர்கட்சி இல்லை. எத்தனை வருஷம் ஆண்ட கட்சி, எம்ஜிஆர் காலத்து கட்சி, ஜெயலலிதா காலத்து கட்சி. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய் நாளைக்கு கூட்டணிக்கு வந்தாலும் இடிக்குங்க, பாராட்டாலும் இடிக்கும். என்ன பண்ணுவாரு?
அப்படி என்ன சிக்கல் சார் இருக்கு எடப்பாடிக்கு?
எப்படிங்க நீங்க நீங்க தான் விஜய், எவ்வளவு சீட்டு கேட்பீங்க சொல்லுங்க?
நூறு சீட்டுக்கு மேல கேட்பாங்க கண்டிப்பா.
ரைட்டு, நூறு சீட்டு அவங்களுக்கே கொடுத்துருவோம். விஜய் தரப்புக்கு நூறு சீட்டு. அதிமுக எத்தனை சீட்டுல நிற்கும்?
பேலன்ஸ் இருக்கக்கூடிய நூத்தி முப்பத்தி நாலு சீட்ல இருக்கும்.
அப்போ பா பாஜக இவ்வளவு ஏற்பாடு பண்ணி தனி விமானத்துக்கெல்லாம் அனுமதி கொடுத்து சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அது என்ன பண்ணுவோம்? அமித்ஷா என்ன பண்ணுவார்? சரி, அன்புமணி என்ன பண்ணுவார்?
ஆனா அது பாமக பிரச்சனை தனியா இருக்கு சார், அது வேற.
எங்க தனியா இல்லைங்க, அவங்களும் இதுல தானே இருக்காங்க. சரி, அன்புமணி என்பவர் இன்னைக்கு கூட டாக்டர் சொல்லியிருக்காருங்க, அன்புமணி பேசாம தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு போட்டோன்னு. அவர் எங்க தனி கட்சி எப்படி ஆரம்பிப்பாரு? அவர் பாமக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை போட்டுட்டு சட்டமன்றத்துக்கு வராங்க இன்னைக்கு. பா அவங்க ஏற்கனவே வந்து இருக்கிற ஜி கே மணியெல்லாம் போஸ்ட்டை விட்டு தூக்கியாச்சுங்க, அவங்கள பாமக லிஸ்ட்லேயே சேர்க்காதீங்கன்னு மனு கொடுத்துருக்காங்க. நேற்றைக்கு வந்து தீர்மானம் இது இரங்கல் மற்றும் இது குறித்த முதலமைச்சரோட விரிவுரைக்கு பதில் உரை அளிக்க வேண்டிய கட்சி தலைவர்கள் ஒரு கட்சிக்கு ஒருத்தர் தான் பேசணும்னு வரும்போது அந்த ஒருத்தர் வந்து ஜி கே மணி. இவ்வளவு குளறுபடிகள் அங்க இருக்கும்போது அன்புமணி எங்க போவாருன்னு கேட்கிறேன். எங்கேயும் போக முடியாதுங்க, பாஜக தான் வந்தாங்க.
ஆனா சார் இப்போ இந்த இந்த விஜய் வந்து கூட்டணிக்கு வர்ற விஷயத்துல எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் வேறுபாடுகள் ஏதாவது இருக்கா அணுகிற முறையில?
ஒரு வேறுபாடும் இல்லைங்க. அதாவது பொதுவா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மகிட்ட எத்தனை சதவீதம் இருக்கு, சேர்த்தா இவ்வளவுதான் வருது, திமுக இவ்வளவு சதவீதம் இருக்கு, நடுவுல ஒரு துண்டு விழுது, அந்த துண்டு விழுகிற பட்ஜெட்டை விஜய் வந்து நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது இவங்க இவங்க எதிர்பார்ப்பு. அது வந்து பிற சூழல்கள்ல சரியான எதிர்பார்ப்பு தான். இப்ப நம்ம ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வங்கி வச்சிருக்கிற கட்சி கூட கூட்டணியில சேர்த்து ஒரு மூணு சீட் நாலு சீட்டு கொடுக்குறோம் இல்லையா? ஆனா ஒரு நடிகர் வந்து முதல் முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சு வரும்போது அவருடைய எதிர்பார்ப்பு எகிரும் எகிரும் ஆட்டோமேட்டிக்கா. அது போக அடுத்தடுத்த சம்பவங்கள், அதாவது திருச்சியில ஆரம்பிச்சு கரூர் வரைக்குமான சம்பவங்கள், கரூர்ல ஏற்பட்ட பிரச்சனை, அது குறித்த சிபிஐ விசாரணை, ஊடக வெளிச்சத்துல தொடர்ந்து அந்த கட்சி இருக்கு இல்லையா?
ஆமா.
தாவேக்காங்கிற கட்சியோட பேரு நூக்கன் கார்னர் போய் சேர்ந்திருக்கா சேரலையா? அண்ணாமலை வந்த பிறகு பிஜேபியோட பேரு நூக்கன் கார்னர் போச்சு இல்ல? அப்ப அண்ணாமலை என்ன முடிவு எடுத்தாரு? தனித்து போட்டிடுவோம், நம்ம தலைமையில கூட்டணி, நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படித்தானே அவர் நினைச்சாரு. அப்படிதான் நினைப்பாங்க. அது வந்து என்னன்னா அந்த அரசியல்ல அப்படிதான் நம்ம நினைக்க தோணுங்க. இப்ப விஜயும் அப்படித்தானே நினைப்பாரு. ஆனா இப்ப இவங்க ஏதோ ஒரு வகையில ஆதரவுலாம் காட்டியிருக்காங்க, இவங்க மனசை புண்படுத்திட வேண்டாம், ரைட்டுங்க நீங்க சொல்றீங்க ரைட்டு, நம்ம திமுக வீழ்த்த வேண்டியதுதான் நம்மளோட ஒரே நோக்கம், நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒன்னா மண்ணா நிற்போம், புளியை அடிச்சு முறத்தால் அடிச்சு துரத்திடுவோம், எனக்கு ஒரு நூற்றம்பது சீட்டு இல்லை நூத்தி இருபது சீட்டு, நான் தான் முதலமைச்சர், இப்படி நிறைவேற்ற முடியாத கண்டிஷன் போடுவார்ல.
ஆனா சார் விஜய்க்கு ஒரு கிரைசிஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு இல்லையா, இதை அவர் கன்சிடர் பண்ண மாட்டார்
கிரைசிஸை தீர்த்துட்டாங்கல்ல. இப்ப இப்ப என்ன கிரைசிஸ் சொல்லுங்க,
இல்ல? வரக்கூடிய நாட்கள் அதிகரிக்காதா அந்த கிரைசிஸ் அப்படின்னு?
எப்படி அதிகரிக்கும்? இப்போ சிபிஐ விசாரணை இதுக்கு முந்தி இதே மாதிரி தமிழ்நாட்டில் இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று டூ ஜி வழக்கில் சிபிஐ விசாரணை காங்கிரஸ் கவர்மெண்ட் நடத்தி அரெஸ்ட் பண்ணது யார?
ராஜாவையும் கனிமொழியும். பாதிக்கப்பட்டது யாரு? திமுக. கடைசி நேரத்துல அது இன்னொன்னு, அதுல அழுத்தி அறுபத்தி மூணு சீட்டு வாங்குச்சு காங்கிரஸ். அறுபத்தி மூணு சீட்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தோத்துச்சு. என்னன்னா சென்ட்ரல் பாலிடிக்ஸ்ல வந்து அவங்களுக்கு இங்க இருக்க தமிழ்நாடு இதெல்லாம் தெரியாதுங்க. இப்படிதான் எதையாவது வந்து லோக்கலா இருக்கவங்க சொல்லுவாங்க, அவங்க கட்சிக்காரங்க உள்ளூர்காரங்க நம்ம நின்னா ஜெயிச்சிடலாங்க அப்படின்னு அங்க ஏத்துவான் டெல்லியில போய். இப்ப பிஜேபி இங்க லோக்கல் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம மட்டும் திருச்சி மதுரை கரூர் வாங்கணும்னா நம்ம ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்சிருவோம் ஜி அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஜெயிக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு எனக்கும் தெரியும், ஆனா டெல்லிக்கு தெரியாது. தோத்த பிறகுதான் அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்க, தலைவரை மாத்திடுவாங்க, அவ்வளவுதான். கூட்டணிக்கு சரிப்பட்டு வரல, அண்ணாமலையை தூக்கு.
ஆ சார், நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க சார் நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து அந்த சின்ன ஒரு சதவீதம் இருக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும், அதை ஃபில் பண்றதுக்கு விஜய் கூப்பிடுறாங்க. பட் அரித்மெட்டிக்கா வந்து அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லைங்க. இப்ப நான் இப்படி வச்சு பார்ப்போம். விஜய் வந்து இந்த கூட்டணிக்கு வந்துட்டாருங்க. பாஜக, அதிமுக, தவெக கூட்டணி, கூடவே பாமக. சீட்டெல்லாம் ரொம்ப சுமூகமா பிரிச்சுக்கிறாங்க. ரொம்ப நல்ல பிள்ளைங்க, அவங்களுக்குள்ள சண்டையே போடாம அப்பத்தான் கரெக்டா பிரிச்சுட்டாங்க. அப்படியே வச்சுக்கோங்க. இந்த கூட்டணி நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டுக்கு போகணும். இப்போ அதிமுக ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அந்த ஓட்டு வங்கி இந்த இடத்துல சரியும். எப்படி சரியும் அப்படின்னா, நீங்க விஜய் கட்சிக்கு ஏதோ ஒரு சீட்டு கொடுத்தானுங்கள, நூறு கொடுக்க வேண்டாங்க, அறுபது கொடுப்பீங்கல்ல. அந்த அறுபதுலையும் அதிமுக தொகுதி இருக்கும்ல, அந்த அறுபதுலையும் பாஜக தொகுதி இருக்கும்ல. அவன் எய்ம் பண்ணி வச்சிருப்பான்ல. பல தொகுதிகளுக்கு பல நண்பர்கள் எய்ம் பண்றது நமக்கே தெரியும் இல்லைங்களா? இயல்பான கனவு தான் ஒரு அரசியல்வாதிக்கு. இந்த தொகுதியில் நமக்கு செல்வாக்கு இருக்கு, இங்க நமக்கு டிக்கெட் கிடைச்சா ஜெயிச்சிடலாம். திடீர்னு ஒரு கட்சி புதுசா வருதுங்க, அவங்களுக்கு தான் டிக்கெட்டு, வேற வழி இல்லைங்க அப்படின்னா அவங்க என்ன வேலை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஊர்ல நம்மளை தாண்டி புதுசா வர்ற ஒரு கட்சிக்காரன் செல்வாக்கு பெறுவதை நான் விரும்புவேனா?
விரும்ப மாட்டாங்க.
யாருமே விரும்ப மாட்டாங்க. பைத்தியக்காரத்தனம் இதெல்லாம். அப்ப விஜய் பெரிய தியாகம் பண்ணணும். என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் கூட்டணி மாதிரி அதிமுகவோட கூட்டணி சேர வேண்டிய டைட்னஸ் வந்துருச்சு அவருக்கு. எப்படி டைட்னஸ் வந்துச்சு? அவர் தனியாக தான் நிக்கணும் தான் நினைச்சிட்டு இருந்தாரு. அப்படிதான் போயிட்டு இருந்தது அந்த பத்து ரெண்டாயிரத்தி பத்து தேர்தல் பிரச்சாரம்லாம். பதினொன்னுல வந்து டூ ஜி வழக்கு, அதுல பிரச்சனை. திமுக ஆட்சியை அகற்றணும்னா விஜயகாந்தை சேர்க்கறது நல்லது. ஜெயலலிதாமா பண்ருட்டியாரோட பேசி கீசி முடிவு பண்ணி கடைசி வரைக்கும் விஜயகாந்துக்கு அதுல இஷ்டம் இல்லை. போயஸ் கார்டனுக்கு வந்து கூட்டணி ஒப்பந்தத்துல கையெழுத்து போடாத ஒரே தலைவர் விஜயகாந்த் தான்.
ஆனா நாற்பத்தோரு சீட்டு தான். நாற்பது சீட்னா அதிமுக ஒரு மெஜாரிட்டிக்கு தேவையான சீட்டு அது நின்னுச்சு. பிஜேபி கிடையாது, அப்போ பிஜேபி எதிர்ப்பு கிடையாது. அப்ப அந்த கூட்டணி ஜெல் ஆயிடுச்சு. இப்போ நாற்பது சீட்ல விஜய் நின்னார்னா விஜய் கட்சி விஜயை கை கழுவிடும். ஏங்க விஜயை நம்பி எதுக்குங்க ஒருத்தர் வந்து ஒரு கட்சியில வேலை பார்க்காரு? நம்ம எம்எல்ஏ ஆகலாம் தானே, இல்ல எம்எல்ஏ கூட ஆக வேண்டாங்க, ஒன்றிய கவுன்சிலர் ஆகலாம்ல. அதாவது என் லட்சியம் அதுவாக இருக்கலாம்ல, இல்ல நகராட்சி கவுன்சிலர் ஆகணுங்கிறது என் லட்சியமா இருக்கும்ல. ஆனா கூட்டணி சேர்றது மூலமா அந்த லட்சியத்துக்கே பாழ் வந்துடும். ஏன்னா உள்ளூர்ல ஒருத்தன் இருப்பான், அதிமுக காரன் இருப்பான், பிஜேபி காரன் இருப்பான். நான் எப்படி கவுன்சிலர் ஆகிறது? அப்போ விஜயை நம்பி நான் என்ன செலவு பண்ண முடியும் சொல்லுங்க? அப்ப தேர்தலுக்கு செலவு பண்ணு, இல்ல பிஜேபியே செலவெல்லாம் பாத்துக்குதுங்க அப்படி வச்சு பாருங்க, பிஜேபியே செலவெல்லாம் பாத்துக்குது. அப்போ அதை பயன்படுத்தி இவங்க தானே வளருவாங்க திருப்பி.
ஆனா சார், இது எல்லா சிக்கலும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா திமுக வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எல்லாரும் வந்து இருக்க மாட்டாங்க.
ஏங்க எல்லா எதிர்கட்சியும் அப்படித்தான் என்ன படணும், வேற வழியே கிடையாது. நிதிஷ்குமாரை வீட்டுக்கு அனுப்பணும்னு தானே தேஜஸ்வி முயற்சி பண்ணுவாரு. அதுக்கு கள நிலவரம் ஒத்து வரணும்ல. இன்னைய தேதி வரைக்கும் இந்தியா கூட்டணி வந்து கூட்டணி சீட்டு எவ்வளோன்னு கூட சொல்லலைங்க, வேட்பாளர் பட்டியலை விட்டுருங்க. நாளைக்கு முடியுதுங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ். இன்னைய தேதி வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் தொகுதி பங்கீடையே இன்னும் முடிச்ச பாடு இல்லை. இவங்க போய் வந்து எப்படி வந்து நிதிஷ்குமார் பிஜேபி காம்பினேஷனை வீழ்த்திட போறாங்க சொல்லுங்க? அதே தானே இங்கேயும் திமுக பலமான கூட்டணி, ஆளுங்கட்சி, அதிகாரிகள் பலம் இருக்கு, எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, மினிமம் பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு இருக்கு. அந்த ஓட்டுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா தமிழ் ஐடென்டிட்டி, தமிழ் பெருமிதம். நம்ம ஸ்டேட்டுக்கு உரித்தான அரசியல் அது. பீகாருக்கே உரித்தான அரசியல் இருக்கும், மாநிலத்துக்கு மாநிலம் அந்த அரசியல் மாறுபடும். அப்ப அந்த பெருமித உணர்வு பிஜேபி வந்து அதெல்லாம் முடியாதுங்க, அதிமுக என்னங்க விஜயோட போய் கூட்டணி வச்சுட்டு இருக்கு, அப்படி மாறிடும் அது. ஆஹ் இது வந்துங்க கூட்டணி குறை அப்படியெல்லாம் நான் சொல்லலை. ஜெனரலா நீங்க ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டை எதிர்த்து இன்னொரு கூட்டணியை அரித்மெட்டிக்கலா கட்டமைக்கும் போது அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெல்லாகிறதுக்கே இவ்வளவு டைம் எடுத்துக்கிடுச்சு. தவெக கூட்டணின்னு சொன்னாலும் அது விஜயை மட்டும்தான் நீங்க சேர்க்குறீங்க. தாவேக்காங்கிற கட்சிக்கான அமைப்பெல்லாம் ரொம்ப பலவீனமா இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானேங்க அது. அதனால தானே அவங்களால ஒரு இரங்கல் கூட்டம் போட முடியல, ஒரு கொடியை அறக்கம்பத்துல விட முடியல, ஒரு அட்லீஸ்ட் இறந்து போனவங்களோட படத்தை வச்சு ஒரு மாலை கூட போட முடியலையே. அவங்க இத்தனை ஊர்ல இத்தனை பேரை நாங்க போட்டிருக்கோன்றாங்க, லட்சம் பேரை போட்டோங்கன்றாரு புஸ்ஸி ஆனந்த். அடிப்படையான சில விஷயங்களை கூட செய்ய முடியல இல்ல அப்படின்னா அமைப்பு பலவீனமா இருக்கு. அதை முதல்ல அவங்க உணர்ந்துக்கிடணும். விஜய்ங்கிற ஒரு பிம்பத்தை நம்பி அது ஓடுது வண்டி.
அப்போ நீங்க கூட்டணியில சேர்த்தீங்கன்னா தவெகவை சேர்க்கல, விஜய் சேர்க்கிறீங்க. டிஃபரன்ஸ் இருக்கு ரெண்டு இடையில. விஜயகாந்தை சேர்க்கும் போதுங்க விஜயகாந்தும் சேர்த்தீங்க, தேமுதிகவையும் சேர்த்தீங்க. என்னன்னா அந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னு தேர்தலில் நின்று அது கட்சியோட கட்டமைப்புகள் சரியா உருவாயிருச்சு. இது முதல் தேர்தல் தவெகவுக்கு, கட்டமைப்பெல்லாம் இனிமேல் தான் உருவாகும். அப்படியான சூழ்நிலையில் இது எப்படி வந்து இந்த கூட்டணிக்கு பலத்தை தந்து திமுக ஆட்சியை வீழ்த்தி விடும்? அது எனக்கு தெரிந்த அது நடைமுறை சாத்தியம் இல்லைங்க.
ஆனா சார், இப்ப முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல பேசும் பொழுது இந்த கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை எடப்பாடிக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. அப்போ சி எம் ஸ்டாலின் அவர்களுக்குமே தவெக வந்து அந்த என்டிஏ கூட்டணியில போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கா?
இருக்கும், அது சரிதாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கடைசி வரைக்கும் குழப்படியான சூழல் வரும்போது கலைஞரே வந்து விஜயகாந்த் கட்சி தேமுதிக பேசி வருகிறோம், பழம் கனிந்து விட்டது, மடியில் வந்து விழ வேண்டியதுதான் பாக்கின்னு சொன்னார் சொன்னார்ல. ஆனா வராதபடி பார்த்துக்கிட்டது யாரு? கனிந்த பழத்தை மடியில் விழாதபடி பார்த்து கொண்டது யார்? ஜெயலலிதாமா. என்ன காரணம்? இன்னொரு அணி பிரிஞ்சா அந்த ஓட்டு வந்து நமக்கு அந்த நம்ம எதிர் ஓட்டு குறையுங்கிற கணக்கு தான். மக்கள் நல கூட்டணி ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்குச்சு, அதிமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. இது வந்து காலங்காலமாக கடைபிடிக்கப்படுகிற ஒரு உத்தி தான். அப்போ விஜய் என்டிஏ கூட்டணிக்கு போயிடக்கூடாதுன்னு கண்டிப்பா திமுக நினைக்கும். அது அரசியல், அதுல தவறுன்னு நான் பார்க்கல. என்டிஏ கூட்டணிக்கு விஜய் போவதால் விஜய்க்கு என்ன நன்மை கிடைக்கும்னு விஜய் நினைக்க மாட்டாரா? அப்ப தவெக கூட்டணிக்கு அதிமுக வந்தா விஜய்க்கு பெருமையா? தவெக கூட்டணிக்கு அமித்ஷா வந்தா விஜய்க்கு பெருமையா? இல்ல அதிமுக கூட்டணிக்கு என்டிஏ கூட்டணிக்கு விஜய் போனா விஜய்க்கு பெருமையா? இதான் இதுல சிம்பிள் கேள்விதான் அது
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா சார், குறிப்பா வந்து விஜய் அவர்கள் வந்து பாஜக எதிர்ப்புல வந்து ரொம்பவே நிறைய வைக்கிறார் பிரச்சாரங்கள் எல்லாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையுமே இந்த பிஜேபி எதிர்ப்புன்றது வந்து ஒரு முக்கிய ஃபேக்டரா இருக்குமா?
இருக்குங்க. பிஜேபி எதிர்ப்புங்கிறது அது எப்படின்னா தமிழ் தமிழர்கள், தமிழ்நாட்டு நலன்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயம். மற்ற மாநிலங்கள்ல அது பெருசா கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்கு, கேரளால இருக்கு, ஆந்திரால கொஞ்சம் இருக்குங்க. ஆந்திரானா தெலுங்கானா பகுதியில இருக்கு. மகாராஷ்டிரால இப்பப்ப அது வருது. இது என்னன்னா மாநில உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். மாநில உணர்வுக்கு எதிரானது பிஜேபி அல்லது தேசிய கட்சிகள்ங்கிற உணர்வு இங்க அறுபத்தேழுல இருந்து இருக்கு. அதாவது எங்களோட கல்லூரி காலகட்டம் அது. அது கண்டிப்பாக இருக்கும். பிஜேபி எதிர்ப்பு ஓட்டுங்கிறது இருக்கும். அப்ப நீங்க அதிமுக பிஜேபிக்குள்ள போகும்போது சுயத்தை இழக்குது.
தவெக போனாலும் சுயத்தை இழக்கத்தான் செய்யும். ஆனா கூட்டணி சமரசம் பண்ணி கூட்டணிங்கிறதெல்லாம் புதுசு இல்லை. காங்கிரஸோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு கலைஞர் காலத்துல தீர்மானம் போட்டதுதான். திருப்பி காங்கிரஸோட திமுக கூட்டணி வைத்ததுதான். ஆனா காங்கிரஸை வந்து அவங்க அழுத்தி வச்சிருந்தாங்க. படிப்படியா பாத்தீங்கன்னா சீட்டை குறைச்சிட்டாங்க. கடைசியில முப்பதுக்கு கீழே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அப்படி வந்து இங்க நிறுத்த முடியாதபடி என்ன என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, கூட்டணியில வா அதிமுக வாங்கின ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்டு ரொம்ப கம்மியா இருக்கு, இருபது சதவீதம் தான் இருக்கு. அண்ணாமலை என்னங்க சொல்றாரு, நீ இருபது சதவீதம் நான் பத்து சதவீதம், நீ ரெண்டு சீட்டுன்னா நான் ஒரு சீட் நிற்பேன்றாரு. சதவீத கணக்குல பார்த்தா அது சரியா தான் தெரியும். தோத்தவன் சொன்னா சதவீத கணக்கு, ஜெயிச்சவன் சொன்னா சீட்டு கணக்கு. இது கலைஞர் உதாரணம்.
சோ இந்த அடிப்படையில தான் வந்து பாஜகவுடைய அந்த எதிர்ப்புன்றது இன்னும் வீரியமா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அப்படியே தாங்க இருக்கும். பாஜக இல்ல, காங்கிரஸுக்கும் அதே எதிர்ப்பு தான்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக
திமுகவோட சேர்றதுனால அது தேறி போகுதுங்க. திமுகவோட சேராம காங்கிரஸ் தனியா நிக்குன்னு வச்சுக்கலாம், இதே மாதிரி என்ன ஆகும்? தனித்து நிற்போம், தன்மானம் காப்போம், டெபாசிட் இழப்போங்கிறது தான்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் சொன்னமைக்கு நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.